ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள், ஐப்பசி இரண்டாம் வெள்ளி நாள். இன்று பூதத்தாழ்வார் திருநட்சத்திர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினாலாம் நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி பதினேழு நிமிஷம் வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று மாலை மூன்று மணி மூன்று நிமிஷம் வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னர் சதய நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, கேது பகவானால் குடும்பத்தில் சில தேவையில்லாத குழப்பங்கள் வந்து சேரும். அதனால உறவுகள் விஷயத்தில், நட்புகள் விஷயத்திலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரோலில் ஒரு பார்டரோட வச்சுக்கோங்க. வீட்டிலே சில மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் மனசு. பட்ஜெட்டை பாருங்கள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஏற்றம் இறக்கம் இருக்கும். பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கராராக இருங்க. வட்டிக்கு கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வட்டிக்கு திரும்ப திரும்ப கடன் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா வட்டி எப்படி கட்டுவீங்க? கடனுக்கு மேலே கடன் போயிட்டே தான் இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். பாசிட்டிவாக இருப்பீங்க. ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு இறங்கி வேலை பார்ப்பீங்க. Telecom sector, I T, B P O, call centre, K P O இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். குரு பகவானால் சில மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை பிரகாசமாக தருவார். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. சில பேர் சொல்லுவாங்களே, எனக்கு ட்ரீம் பைக், ட்ரீம் வெஹிக்கிள், அது வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். என்ன நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. திரியம்பக மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். தாய் தந்தையருடன் மோதல் வேண்டாம். அவர் எவ்வளோ உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. சகோதரி உங்களுக்கு கை கொடுப்பார். மெடிக்கல் சம்பந்தமான துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உற்சாகமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸ் போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அன்பாக நடக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி அம்மனை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி என்பர்களே, கலகலப்பா இருக்க வேண்டிய நாள். மனக்கவலை ஒரு சைடு இறக்கி வைங்க. சந்தோஷமா இருங்க. கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும் லைஃப்பில். இப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. அதான் உங்களுக்கு எனர்ஜி பூஸ்டே கொடுக்கும். வீட்டில் உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், அதே மாதிரி மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்கள், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்க, வேர் ஹவுஸ் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் உங்களுக்கு பிடித்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இல்லைன்னா dress items, fancy items, imitation jewellery, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, பெண்கள் அலர்ட்டாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் சாலுவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய தீமகி தன்னோ சர்ப பிரஜோதயாத். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சிம்மராசி அன்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். குருவின் பார்வையால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பரபரப்பாக டென்ஷனாக இருப்பீங்க, அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். வீண் அலைச்சல் கொஞ்சம் குறையும். ஜாபை பொறுத்தவரையில் தேவையில்லாத ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் குறையும். ஆனால் பொறுப்பை யார்ட்டையும் நம்பி எதுவும் கொடுத்துடாதீங்க, உங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம், பிரிண்டிங் ப்ரெஸ் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அது மாதிரி பாரா மெடிக்கல் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், நர்சிங் படிக்கின்ற மாணவர்கள், சித்தா, ஆயுர்வேதம், யோகா, ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற இயற்கை மருத்துவம் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, உயர்வான நாள். வியாழ பகவானால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சிலருக்கு காதல் கைகூடும். என்னுடைய காதலை இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவங்க பின்னாடி எத்தனோ வருஷமா இவ்வளோ முறையில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்பொழுது அது கைகூடுவதற்கான வாய்ப்புள்ள காலம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அனுகூலமாக இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த சுணக்கம் கொஞ்சம் மாறும், தடைகள் கொஞ்சம் நீங்கும். மாணவர்கள் அமைதியாக இருந்து படிக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், கம்பெனி செக்ரட்டரியாக, பிஏயாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும், எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். பொறுமையா இருந்து சில விஷயங்களை சாதிக்கணும். எல்லா விஷயத்திலையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு அனுகூலமான நாள். வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்துங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். தமிழிசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், செண்டை மேள கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
பெண்கள் புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். ஆண்கள் மறதியால் அவதிப்படாமல் இருக்க வேண்டிய நாள். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவானால் மன தைரியம் கூடும், சாதிக்கின்ற எண்ணம் அதிகரிக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு விஷயத்தை பண்ண போறோம்னா நான் பண்ணணும் வைக்கணும் மனசுல ஃபர்ஸ்ட் வரணும், அதுக்கப்புறம் தான் ஆக்டிவிட்டியே. செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் மேனேஜராக இருப்பவர்கள், செலிபிரிட்டி குக்காக இருப்பவர்கள், செஃப்பாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. Super market, departmental store, minimart வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்கள் உங்களுடைய அழகுக்கும் ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு உற்சாகமான நாள். ஏதோ ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். அட்லீஸ்ட் லே ஆஃப்லேயே என் பேர் இல்லை அப்படிங்கிற மாதிரியாவது அட்லீஸ்ட் ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபுராணம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, ராகுவால் சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சொந்தமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அது ஃப்ளாட்டாக இருக்கலாம், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், வில்லாவாக இருக்கலாம், இல்லை பிளாட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அது சம்மந்தமான விஷயங்களில் முன்னேற்றத்தை தரும். உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். பிரயாணங்கள் பயணங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். புது நட்புகள் உருவாகும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளில் சில இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக, டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தா கடம்பா கதிர்வேலா குஹா வேலாயுதா அப்படின்னு தினமும் மூன்று முறை சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுவார். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். குரு பகவான் நல்ல வழி உங்களுக்கு காட்டுவார். தடைகள் தாமதங்கள்லாம் கொஞ்சம் விலகும் அல்லது குறையும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆண்கள் அமைதியாக இருப்பீங்க. அதான் உங்களுக்கு நல்லது. மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அரசு வேலை, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ் ஒன்று இருக்கும். பெரியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு வாக்கிங் போகிறது, இல்லை ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்றது, மனசை ரிலாக்ஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, கோவிலில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம் விஷயம் பண்ணுங்க, நல்லது உங்களுக்கு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி என்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டாதீங்க, தன்னம்பிக்கையுடன் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சம்பளம் வந்தால் தான் நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு டீசெண்டான சேலரி கிடைச்சா அன்றைக்குள்ள வேலைக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு one year experience K gather பண்ணிவிட்டு அப்புறம் பெட்டர் சேலரிக்கு போகலாம். சும்மா நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உட்காந்துருக்கிறதுக்கு இப்படி பண்ணி பாருங்கள், அப்படின்னா கேப் விழுந்துடும். டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்கள், பிபிஓ, கால் சென்டர் வேலையில் இருப்பவர்கள், ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, ஹெச்ஆரில் இருப்பவர்கள், ரெக்ரூட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு உற்சாகமான நாள். பூப்பழம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை நீங்கள் வெண்ணெய் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களே, புது வழி பிறக்கும் நாள். வியாழ பகவானால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். காதல் கைகூடும். பெரியவர்களுக்கு தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். வீட்டில் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்களே யாரும் அப்படின்னு நினச்சி மனசு வருந்திருப்பீங்க. இந்த குரு வந்து அதிசாரத்தால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
பணக்கொடுக்கல் வாங்கலில் வியாபாரிகள் கவனம் தேவை. புது முயற்சியில் கவனம் தேவை. பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு அங்கே நம்ம செட்டில் ஆகிடலாம், ஒரு பிஆர் வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அமெரிக்கா இல்லைன்னா என்ன, ஏதோ ஒரு கண்ட்ரி, இன்றைக்கி எத்தனையோ கண்ட்ரி எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது. யூகே இல்லைன்னா என்ன, யூரோப்பியா யூரோப்பில் எவ்வளோ கண்ட்ரிஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. பிரத்யங்கிரா தேவிக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.